Welcome to regular veettu samayal. ரொம்பவே சிம்பிளான மினிமம் டைமில் செஞ்சு முடிக்கிற ஒரு ஒன் பாட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அடி கனமான பாத்திரம் இல்லை அப்படின்னா ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு இதோட கூடவே இந்த நெய் மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் ஆயில், ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம 2 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதுமானதாக இருக்கும். ஆயில் வேணாம், ஃபுல்லாக நெய் யூஸ் பண்ணிக்கிறதுனால அது அவங்கவுங்க விருப்பம். ஒரு 3 ஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதில் இப்போ சேர்க்க வேண்டிய மசாலாஸ் வந்துட்டு ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, இது எல்லாத்தையுமே இந்த நெய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்க மிக்சரில் போட்டு நல்லா வந்து இந்த வாசனை பொருட்கள்லாம் சூடேறி வாசனை வர்ற வரைக்கும் லைட்டாக நம்ம சாட்டே பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி நடுவில் வகுந்து நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக அரிஞ்சதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். நார்மலாக நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது 4 வெங்காயம், அதில் 1 இப்போ ஆட் பண்ணிக்கிறோம், 3 அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா ஒரு தடவை சாட்டே பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா மிச்சம் இருக்கிற 3 பெரிய வெங்காயமும் 3 தக்காளி அரிஞ்சதையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா விழுதை அரைச்சி எடுத்துகிட்டு அந்த விழுதை இப்போ இதில் ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி எடுக்கணும். தனித்தனியாக வெங்காயத்தையும் தக்காளியையும் அரைச்சி ஒன்று ஒன்றா சாட்டே பண்ணுறதுனாலும் ஓகே தான். பட் எப்படி நம்ம வதக்கினாலும் நமக்கு பர்ஃபெக்டாக இந்த மாதிரி தான் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நான் ரெண்டையுமே ஒன்றாவே அரைச்சி இதிலிருந்த தண்ணி கன்சிஸ்டன்சி எல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இருந்தாலும் அதில் ஈரத்தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால இதை 2-3 தடவை நல்லா சாட்டே பண்ணிவிட்டு கொஞ்சம் அதோட கன்சிஸ்டன்சி ட்ரை ஆனதுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவைக்கேற்ப உப்பு, உப்பு பத்தலைன்னா எகெயின் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். அதோடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 இல்லை அரை ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகா நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் மசாலாஸ் அதிகம் இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப காரம் தேவைப்படாது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டில் இருக்கிற காரம் எல்லாமே இருக்கிறத நம்ம மைண்டில் வச்சுட்டு தான் நம்ம இதில் காரம் ஆட் பண்ணணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சாட்டே பண்ணிவிட்டு நம்ம இதில் மெயின் இன்க்ரீடியன்ட் அப்படிங்கிறது நல்ல ஒரு கைப்பிடி அளவு புதினா தாங்க. அதை நல்லா அலசி கழுவி பொடியாக அரிஞ்சு அதை நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா பொடியாக அரிஞ்சதை ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே பொடியாக அரிஞ்ச அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை. கொத்தமல்லி தழை எப்பயுமே கம்மியாக தாங்க போடணும் குஸ்காவை பொறுத்த வரைக்கும். இது ரெண்டையும் போட்டு நம்ம ஒரு தடவை நல்லா சாட்டே பண்ணிவிட்டு இது லைட்டாக சூடேறி வதங்குற வரைக்கும் நம்ம வணக்கினா போதும். ஒரு நிமிஷம் இதை நம்ம சூடேற்றினதுக்கு அப்புறமா நம்ம எவ்வளோ ரைஸ் வச்சுருக்கிறோமோ அதுக்கு தகுந்த தண்ணி. நான் இன்றைக்கி நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் ஆட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நார்மலாக எங்கள் சாப்பாட்டு அரிசிக்கு ஒரு டம்ளர் ரைஸுக்கு 2.5 டம்ளர் தண்ணிங்கிற அளவில் வைப்பேன். அதே அளவில் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கிறத நான் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நம்ம எடுக்கிற ரைஸை பொறுத்து தண்ணியோட அளவில் மாற்றம் வரும். நம்ம சீரக சம்பா ரைஸ்லேயும் பண்ணலாம், பாஸ்மதி ரைஸ்லேயும் பண்ணலாம். எதில் பண்ணாலும் இந்த ஃப்ளேவரோட இது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு இது நல்லா கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு 3லேருந்து 3.5 நிமிஷம் இது நல்லா கொதி வந்துருங்க. நம்ம வச்சுருக்கிற குவான்டிட்டியை பொறுத்து அந்த டைம் கொஞ்சம் முன்ன பின்ன வேரி ஆகும். ஒரு 3 நிமிஷத்துலேயே என்னோடய தண்ணி எல்லாமே நல்லா கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் விட்டு அந்த ஜூஸ், அந்த தண்ணி கொதிச்சிருக்கு இல்லையா, அந்த தண்ணி எடுத்துட்டு நமக்கு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணணும். இதில் வந்துட்டு நமக்கு உப்பு வந்து ஒரு நூல் ஜாஸ்தியாக இருக்கணுங்க. அப்போ தானே நம்ம போடுற ரைஸுக்கு அந்த உப்பு வந்து டேலி ஆகி நம்மளோட குஸ்கா பர்ஃபெக்ட் டேஸ்ட்டில் கிடைக்கும். எந்த ஒரு பொருளுமே உப்போட தன்மையை பொறுத்து தாங்க நமக்கு அதோட ருசி வந்து பர்ஃபெக்டாக நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ ஒரு நூல் பர்ஃபெக்டாக தூக்கலாக இருக்குது அப்படின்னா அப்படியே விட்டுறலாம். இல்லை உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஒரு 2 கல் உப்பை ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுருக்கிற ரைஸை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது நார்மல் சாப்பாட்டு அரிசியில் தாங்க நான் பண்ணுறேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் பாஸ்மதி அரிசியோ சீரக சம்பா ரைஸ்லேயோ நம்ம பண்ணிக்கலாம். நம்ம நார்மல் ரைஸில் பண்ணாவே இது ரொம்பவே பர்ஃபெக்டாக டேஸ்டியாக வரும். ஃபைனல் அவுட்புட் வரும்போது உங்களுக்கே தெரியும் சாப்பாட்டு அரிசியிலேயே இந்த அளவுக்கு அற்புதமாக நமக்கு குஸ்கா செய்ய முடியுமாங்கிற மாதிரி. இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணியும் ரைஸும் ஒன்று சேர்ற வரைக்கும் சும்மா ஜஸ்ட்டு ஒரு தடவை மூடி வச்சிடலாம். குஸ்கா இன்னும் கலர்ஃபுல்லாக வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கொஞ்சமாக கேசரி கலரை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எந்த விதமான கலர்ஸும் இதில் ஆட் பண்ணலை. ஒரு 4 மினிட்ஸில் நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணி ரைஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து இப்போ கலந்து விடும்போது பார்க்கும்போது தெரியும் நமக்கு தண்ணி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்குது, ரைஸ் எல்லாமே மேலே வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை மூடி போட்டு ஒரு விசில் விட்டோம் அப்படின்னா நமக்கு குஸ்கா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. விசில் வந்து ப்ரெஷர் அடங்கட்டும். ஒரு விசில் வந்து ப்ரெஷர் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா குஸ்காவை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், அருமையான ஃப்ளேவருங்க. நம்ம போட்டிருக்க மசாலாஸ் மினிமம் மசாலாஸில் இவ்வளோ அருமையாக நம்ம குஸ்கா பண்ண முடியுமாங்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சுங்க இந்த குஸ்கா. சாப்பாட்டு அரிசியில் தான் நம்ம செஞ்சோன்னு சொன்னால் மட்டும்தாங்க தெரியும், அந்த அளவுக்கு நல்லாவே வந்திருந்ததுங்க. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் இதே மெஷர்மெண்ட்ஸோட இதே மாதிரி உங்கள் வீட்டு நார்மல் ரைஸில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.